கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வந்தோம். உயிர்த்தெழுந்த பண்டிகை முன்னிட்டு கடந்த நாட்களில் 21 நாள் உபவாச ஜெபத்தினுடைய செய்தியை கேட்டு இருப்பீர்கள் என்று அடியேன் விசுவாசிக்கிறேன். அந்த செய்தியினுடைய தலைப்பு வேதாகமத்தில் இருக்கிற ஒவ்வொரு தொழிலாளிகளை குறித்து ஒவ்வொரு நாளும் தியானித்தோம். இன்றிலிருந்து விட்டதான ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக பார்த்து கொண்டு வருகிற செய்தியை நாம் தொடர்கிறோம். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கொர்நேலியு குறித்து நாம் பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில், அதற்கு கொர்நேலியு, 4 நாளுக்கு முன்னே இந்நேரத்தில் நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தபோது 9ஆம் மணி நேரத்தில் என் வீட்டிலே ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தேன். அப்போது பிரகாசம் உள்ள வஸ்திரம் தரித்த ஒரு மனுஷன் வந்து எனக்கு முன்பதாக நின்று என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக, பேரன் பேத்திக்காக ஜெபம் பண்ணும்போது குடும்பத்தை குறித்ததான தரிசனத்தை கர்த்தர் அவர்களுக்கு தருவார். பிள்ளைகளை ஊழியத்திற்கு அல்லது எந்த நோக்கத்திற்காக கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்கின்ற தரிசனத்தை ஜெபம் பண்ணுகிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவங்க குடும்ப சூழ்நிலைகளை குறித்தும் அல்லது அவங்களுடைய எதிர்காலத்தை குறித்தும் அல்லது கர்த்தர் அவர்கள் மேலே வைத்திருக்கிற திட்டங்களை குறித்து கர்த்தனவனா தரிசனம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவேதான் கொர்நேலியு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது 4 நாளைக்கு முன்பதாகவே தான் வீட்டில் பிரகாசம் உள்ள ஒரு தூதன் வந்து நின்று யோப்பா பட்டணத்தில் இருக்கிற பேதுரு தன் வீட்டிற்கு அழைத்து வர சொன்னதை குறித்து சாட்சி கொடுக்கிறது இந்த இடத்துல பார்க்கிறோம். சரி, நாம் கொர்நேலியு குறித்து தியானிக்க போகிறோம். கொர்நேலியு என்று சொன்னால் மேன்மை அல்லது கனம் என்று பொருளாக இருக்கிறது. இவர் 100க்கு அதிபதி என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இவர் ரோமானியர். இவருடைய சொந்தக்காரர் யார் என்று சொன்னால் பலேரியஸ் குவாலியர்ஸுடைய சொந்தக்காரர் தான் இந்த கொர்நேலி. கொர்நேலுடைய சொந்த ஊர் செசரியா பட்டணம். தேவ பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரம் 16லேருந்து 17 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, செசரியா பட்டணத்தின் வாசல்ல வந்து கர்த்தர் நின்று என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று சீஷர்கள் கேட்டபோது அதற்கு பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றபோது கர்த்தர் சொல்லுகிறார், ஏசப்பா சொல்லுகிறார், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, உனக்கு இரத்தமும் மாம்சமும் வெளிப்படுத்தவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எதற்காக இங்கே யோனாவின் குமாரனாகிய சீமோனே என்று கர்த்தர் பேதுருவை அழைத்தார் என்று சொன்னால், இதை தயவு செய்து கேட்கும்படியா உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். யோனாவுடைய சந்தையிலிருந்து தான் பேதுரு வந்தார். யோனாவுடைய சொந்த ஊர் காத்பேர், அதாவது கலிலேயா மாவட்டத்தை ஒட்டி இருக்கிற பட்டணங்கள் கப்பர்நகூமு, பெத்சைதா, இந்த காத்பேர், இந்த பகுதியெல்லாம் கடற்கரை ஓரங்களில் இருக்கிற பகுதியாக இருக்கிறது. இந்த காத்பேரில் யோனாவுடைய தாய் தகப்பன் மீன் பிடிப்பாங்க. அசிரியர் அடிக்கடிக்கு வந்து, அதாவது காத்பேருக்கு வந்து இவங்க பிடிக்கிற மீனெல்லாம் கொள்ளை அடித்து கொண்டு இவர்களை துன்பப்படுத்திட்டு போகிறவர்களாக அசிரியர் காணப்பட்டாங்க. யோனாவுக்கு 12 வயதிலிருந்து, மன்னிக்கணும், 8 வயதிலிருந்து 12 வயது வரைக்கும் அசிரியர் வந்து அதை செய்கிற காரியங்களெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறார் யோனா. தன் தாய் தகப்பனை இவருக்கு முன்பதாக காத்பேரில் இருக்கிற மீன்களை கொள்ளடித்து போகிறது மாத்திரம் இல்லாமல், இவங்க பிடித்த மீன்களை கொள்ளடிக்கிறது மாத்திரம் இல்லாமல், தன் தாய் தகப்பனை யோனாவுடைய கண்ணுக்கு முன்பதாகவே கொடுமைப்படுத்தினவனை சாகடிச்சாங்க. அதிலிருந்து யோனா புறஜாதிகளை, அதாவது அசிரியர் புறஜாதி, ஆகவே புறஜாதிகளை நம்ம வெறுக்கிறவராக இவர் காணப்பட்டார். யோனாவுக்கு 25 வயது இருக்கும்போது அசிரியாவின் தலைநகரமாக இருக்கிற நினிவேக்கு ஊழியத்திற்கு போ என்று சொன்னபோது யோனா நினிவேக்கு போகாம தர்ஷீசுக்கு ஓடி போகிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, யோனா புறஜாதியை நம்ம வெறுத்தார். இது போல பேதுரு நம்ம புறஜாதிகளை வெறுக்கிறவராக காணப்பட்டார். இவர் புறஜாதிகளை வெறுக்கக்கூடாது என்பதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார். பேதுருவும் கூட அடிக்கடிக்கு சொல்லுவார், பெருமையாய் பேசுவார், நான் யோனாவுடைய சந்தையிலிருந்து பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசியாய் காணப்படுகிற யோனாவின் குடும்பத்தை சேர்ந்தவன் என்று சொல்லி பேதுருவும் அடிக்கடிக்கு பெருமையாய் பேசுகிறது நிமித்தமாக இவரும் புறஜாதியை வெறுக்கக்கூடாது என்பதற்காகவே கர்த்தர் பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், யோனாவின் குமாரனாகிய சீமோனை என்று நம்ம அழைக்கிறத பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், பரலோகத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருகிறேன், பூலோகத்தில் நீ கட்டவிழ்க்கிறது எதுவோ அது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்படும், பூலோகத்தில் நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்படும் என்றார். தேவ பிள்ளைகளே, ஒரு சிலர் இந்த வசனத்தை தவறான முறையில் கையாளுகிறத பார்க்கிறோம். பிசாசை உன்னை இந்த இடத்துல கட்டுகிறேன், பூமியில கட்டுகிறேன், அது பரலோகத்தில் கட்டப்படும் என்று சொல்றாங்க. பரலோகத்தில் பிசாசு இல்லை. இங்கே கட்டினா கர்த்தர் பிசாசை பரலோகத்தில் கட்டுவார் என்று. தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டின் பிரகாரம், யூத நியாயப்பிரமாணத்தின் பிரகாரம் யூதருடைய எண்ணம்னா என்னவென்று சொன்னால், புறஜாதிகளுக்கு பரலோகத்தில் இடம் இல்லை, ரட்சிப்பு இல்லை, சபையில் இடம் இல்லை, வரக்கூடாது என்று சொல்லி நியாயப்பிரமாணத்தின்படி யூதர்கள் எண்ணமாய் காணப்பட்டது. ஆகவேதான் பேதுரு பார்த்து சொல்லுகிறார், நீ பூலோகத்தில் கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்படும், நீ பூலோகத்தில் எதை கட்டுவியோ அது பரலோகத்தில் கட்டப்படும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, பூலோகத்தில் நீ எவைகளை கட்டவிழ்ப்பையோ அது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்படும் என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் அதனுடைய விளக்கம், புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை சொல்லுவேன், நியாயப்பிரமாணத்தின் கட்டு உன் நிமித்தம் அவிழ்க்கப்பட்டு புறஜாதிகள் சபைக்கு வருவாங்க, அவர்களுக்கு ரட்சிப்பும் பரலோகம் இருக்கிறது. ஆகவே நீ பூமியில எவைகளை, அதாவது நியாயப்பிரமாணத்தை கட்டு அவிழ்க்கும் போது பரலோகமும் அவிழ்க்கும் என்ற ஒரு புதிய பிரமாணம் பேதுருவே உன் மூலியமா உண்டாகும் என்றுதான் கர்த்தர் இந்த இடத்துல பேதுரு பார்த்து சொல்லுகிறார். நீ பூமியில எதை கட்டவிழ்ப்பையோ அது பரலோகத்துல கட்டவிழ்க்கப்படும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இவர் பெருமையாய் சொல்லி கொண்டிருந்தார், நான் யோனாவின் சந்ததி என்று சொல்லி. இப்ப சொல்லுகிறார், நீ புறஜாதியை வெறுக்கக்கூடாது, உன் நிமித்தம் புதிய பிரமாணம் உருவாகும், புறஜாதிகளுக்கு சத்தியம் சொல்லி நீ சபைக்கு கொண்டு வர போகிற, அவர்களும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க போகிறார் என்ற பிரமாணத்தை, புதிய பிரமாணம் பேதுருவே உன் மூலியமாக உண்டாகும் என்று மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 16:19 கர்த்தர்னவனா இந்த இடத்துல பேதுருவை பார்த்து சொல்லுகிறார். ஆகவேதான் கொர்நேலியு செசரியா பட்டணத்தை சேர்ந்தவர், இவருடைய புறஜாதி. இவர் யார் மூலியமா சபைக்கு வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் பேசுறாருன்னா பேதுரு மூலியமாக வர வேண்டும் என்று சொல்லி 3 முறை சத்தம் கேட்கிறது பேதுருக்கு. இது அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 16லேருந்து 17 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, 3 முறை வானத்திலிருந்து தரிசனம் வருது. ஒரு கூடையில அசுத்தமான மிருகங்கள் வருகிறது, இதை அடித்து புசி என்று சொல்லுகிறார். அதற்கு பேதுரு நியாயப்பிரமாணத்தை பேசுகிறார். அசுத்தமானது ஒன்றும் புசிக்க கூடாது என்று சொன்ன உடனே ஆண்டவர் சொல்றாரு, நான் பரிசுத்தம் ஆக்கினதை நீ அசுத்தம் என்று எண்ணுகிறது என்ன என்று சொல்லி கர்த்தர் சொன்னது பேதுருக்கு புரியல. தேவ பிள்ளைகளே, 3 முறை இந்த சத்தத்தை கேட்டாலும் பேதுருக்கு புரியாத பட்சத்தில் பேதுரு வீட்டு வாசல்ல ஆட்கள் வந்து நின்று பேதுரு கொர்நேலியு வீட்டுக்கு கொண்டு போகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, புறஜாதிகள் அங்கே கொர்நேலியு வீட்டுக்கு போன உடனே அநேக புறஜாதிகள், பேதுருவும் மன்னிக்கணும், கொர்நேலியும் ஒரு புறஜாதி தான். அவர் வீட்டில் அநேக புறஜாதிகள் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறத நம்ம அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, பேதுரு போய் கொர்நேலியு வீட்டில் பிரசங்கம் பண்ணுகிறார். கர்த்தருடைய வல்லமை இறங்குது. ஞானஸ்தானம் எடுப்பதற்கு முன்பதாகவே அவர் அபிஷேகம் பெற்றுக்கொள்றாங்க. அப்போது பேதுரு சொல்லுகிறார், நம்மை போல அந்நிய பாஷை பேசுகிற இவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பதற்கு தடை இல்லை என்று சொல்லி அப்போஸ்தலர் 10:44-47 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா அவர்களுக்கு பேதுரு என்ன பண்ணா ஞானஸ்தானம் கொடுக்கிறது என்ன பண்ணா இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்னொரு காரியத்தும் அறிந்து கொள்ளும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 10:2 முதல்ல கொர்நேலியு குறித்து என்ன சொல்லப்படுனா, அதாவது மிகுந்த தர்மங்கள் பண்ணி ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தார் என்று சொல்லி 10:2 தர்மங்கள் என்று வரும். 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னா, உன் ஜெபங்களும் தர்மங்களும் தேவனுடைய சமூகத்துக்கு வந்தது என்று சொல்லி 4ஆம் வசனத்திலையும் பார்க்கிறோம். 31ஆம் வசனத்திலையும் முதல்ல ஜெபம் என்று வருகிறது, அதுக்கு பிற்பாடு தான் தர்மங்கள் என்று வருகிறது பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, முதலாவது பரலோகத்துக்கு எவைகள் புறப்பட்டு போகும் என்று சொன்னால் ஜெபந்தான் புறப்பட்டு போகும். இரண்டாவது தான் தர்மங்கள் வரும். இது கொர்நேலியு இது 10ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 10:31 கொர்நேலியு சொல்லுகிறார், ஜெபம் முதல்ல போகிறது, இரண்டாவது தர்மங்கள் வருகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எத்தனையோ நடிகர்கள், பணக்காரர்கள், அதாவது தர்மங்கள், நான் இத்தனை குழந்தைகளை படிக்க வைக்கிறேன், ஆசிரமங்கள் நடத்துகிறேன், ஏழை எளியவர்களுக்கு நாங்கள் துணிமணி கொடுத்தன்றெல்லாம் பேசுகிறாங்க. தேவ பிள்ளைகளை, ஜெபம் பண்ணாமல் எது செய்தாலும் உங்கள் தர்மங்கள் பரலோகத்துக்கு போகாதுங்க. முதலாவது ஜெபம் பண்ணி அதுக்கு பிற்பாடு தர்மங்கள் செய்யும் போது தான் அவங்களுடைய தர்மங்கள் என்ன பண்ணால் பரலோகத்தில் அங்கீகரிக்கப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கொர்நேலியு குறித்து ஒரு 3 காரியத்தை பார்த்தோம். முதலாவது காரியம், இவர் ஜெபிக்கிறவராக இருந்ததுனால குடும்பத்தை குறித்து கர்த்தர் இவருக்கு தரிசனம் கொடுக்கிறார். இரண்டாவது, பேதுருடைய பெருமையை கர்த்தனவனை உடைத்து புறஜாதி மூலியமாக சபைக்கு வருவார்கள் என்று ஒரு புதிய பிரமாணத்தை கொடுக்கறத பார்க்கிறோம். மூன்றாவதாக தேவ பிள்ளைகளை, முதலாவது ஜெபமல்ல, தர்மங்கள் தேவ சமூகத்துக்கு போவதல்ல, ஜெபந்தான் முதலாவது தேவ சமூகத்துக்கு நம்ம போகும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் எவைகள் செய்தாலும், அதாவது சபையில் கட்டுமான பணிக்கு கொடுத்தாலும் சரி, ஏழை எளியவர்களுக்கு செய்தாலும் சரி, எதை செய்தாலும் ஜெபத்தோடு செய்யும்போது ஜெபம் பரலோகத்துக்கு போகும். பிற்பாடு நம்முடைய தர்மங்கள் பரலோகத்துக்கு போகும். அது நிமித்தமாக பூமியில் இருக்கிற நமக்கு கர்த்தர் பலனளிக்கிறவராக இருக்கிறார். ஜெபிப்போம். கிருபையே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு இருக்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.